Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் நான்காம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி. அதில் கற்பூர ஆரத்தி. பரம மங்களமான ஸ்தோத்திரத்தின் பூர்த்தி ஸ்தானத்திற்கு வந்துவிட்டோம். லகரி பிரவாகம் என்றால் அது ஒரு சமுத்திரத்தில் போய் சங்கமித்து பூர்த்தியாகத்தானே வேண்டும். அப்படி இந்த வாக் லகரியானது சப்த பிரம்ம ரூபிணியான சமுத்திரத்தில் சங்கமிப்பதாக பூர்த்தி பண்ணியிருக்கிறார். ஜலநிதி என்று சமுத்திரத்தை சொல்வது தெரிந்திருக்கலாம். சலிலம் என்றாலும் ஜலந்தான். சலிலநிதி என்றே ஆச்சாரியாலும் நூறாவது ஸ்லோகத்தில் சொல்லி சதகமாக முடித்திருக்கிறார். பிரதீப ஜுவாலாபிர் திவசகர நீராஜன விதிக சுதாசு தேஜ் சந்திரோபல ஜல லவை ரர்க்கிய ரசனா ஸ்வகீயை ரம்போபி சலிலநிதி சௌஹித்ய கரணம் துவதியாபிர் வாக்பிஸ் தவ ஜனனி வாசாம் ஸ்துதிரியம். வாசாம் ஜனனி வாக்குக்கு பிறப்பிடமான தாயே, திவசகர பகலை பிறப்பிப்பவனான சூரியனுக்கு பிரதீப ஜுவாலாபி விளக்கின் ஒளியால் நீராஜன விதி தீபாராதனை உபச்சாரம் செய்வது போலவும், சுதா சுதே அமுதை பிறப்பிக்கும் சந்திரனுக்கு சந்திரோபல சந்திரகாந்த கல்லின் ஜல லவை நீர்த்துளிகளால் அர்க்கிய ரசனா அர்க்கிய உபச்சாரம் செய்வது போலவும், சலில நிதி கடலுக்கு ஸ்வகீயை அதனுடையதேயான அம்போபி நீரால் சவ்கித்யகரணம் தர்ப்பண உபச்சாரம் செய்வது போலவும், துவதியாபி உன்னுடையதேயான வாக்பி வாக்குகளாலேயே ஆன இயம் இந்த தவ உனது ஸ்துதி துதி உள்ளது. மற்ற கவிகளுக்கு வித்தியாசமாக ஒன்றை செய்து காட்டுவதில் ஆச்சாரியால் நிபுணராச்சே. மற்றவர்கள் முடிவாகச் சொல்லும் பலச்சுருதியில் அவர் என்ன வினோதம் பண்ணியிருப்பார். மற்ற ஸ்தோத்திர கர்த்தாக்கள் ஸ்தோத்திர தேவதைக்கு அடிமையிலும் அடிமையாய் இருக்கிற பக்தர்கள் தானென்றால், இவரோ அந்த தேவதையும் அவளும் ஆச்சரியத்திருக்கிற ஈஸ்வரனும் ஒன்று சேர்ந்த அவதாரமாச்சே. மற்றவர்களே தங்களுடைய ஸ்தோத்திரங்களுக்கு பெரிசாக பலன்கள் சொல்லும்போது இவர் இன்னும் எத்தனை உசத்தியாக சொல்லியிருப்பார் என்று நினைத்து நாம் கடைசி ஸ்லோகத்தை பார்த்தால் மற்ற எல்லா கவிகளை ஸ்தோத்திர கர்த்தாக்களையும் விட ஒரே எளிமையாக தாம் ஒன்றுமே இல்லை என்று ஆச்சாரியால் தம்மை தெரிவித்துக் கொள்கிறார்.
ஏதோ நானும் ஸ்தோத்திரம் என்று உன்னை பண்ணினால் இதுக்கு போய் பலனாவது ஸ்ருதியாவது அதெல்லாம் ஒன்றும் சொல்ல எனக்கு லாயக்கில்லை. அவளை உபாசிக்கிற பஜனவானுக்கு அவள் தருகிற பலன்களை சொன்னேனல்லவா, அது போரும். அதோட நிறுத்திக்கிறேன். கடைசியா இப்ப என்ன பண்ண போறேன்னா, லோகத்திலே உசத்தியோ தாழ்த்தியோ எது எங்கே யாராலே நடந்தாலும் அடியாதாரத்திலே அதெல்லாமும் அவ கொடுக்கிற சக்தியிலே அவளுடைய சங்கல்பத்திலே நடக்கிறது தான். எல்லாமே ஒசத்தியா இருந்தா அவளோட லீலா வைச்சித்திரியத்துக்கு விளையாடலின் விதவித ருசிக்கு போறலேங்கிறதுக்காக தாழ்த்தியாயும் அநேகம் தூண்டிவிட்டு பண்ண வச்சு அதனாலேயே ஒசந்ததுகளை இன்னும் எடுப்பாக தூக்கி வச்சு காட்டுறா. அப்படி இது ஏதோ காமாச்சோமோன்னு அவ தூண்டி வச்சு வரப்பண்ணின ஸ்தோத்திரம். தரம் எப்படி இருந்தாலும் சகலத்துக்கும் பிறப்பிடம் அவள்தாங்கிறதுனாலே இதுக்கும் அவ தாய், வாக்குக்கெல்லாம் அவ பிறப்பிடம். இது வாக்காளான ஒரு சமாச்சாரம்னா இதுக்கும் அவ தாய். அவளுக்கு இது குழந்தைதானே. அந்த குழந்தையை அவ காலிலேயே போட்டு சமர்ப்பணம் பண்ணித்தான் முடிக்க போறேன் என்கிற ரீதியிலே நினைத்து நூறாம் ஸ்லோகத்தை செய்திருக்கிறார். முன்னே ஜபோ ஜல்ப ஸ்லோகத்திலே ஸ்லோகம் இருபத்தேழு அம்பாளுக்கு ஆத்ம சமர்ப்பணம் செய்தவர் இங்கே முடிவாக ஸ்தோத்திரத்தையும் சமர்ப்பணம் பண்ணியிருக்கிறார். இது அம்பாளுக்கு சமர்ப்பிக்க யோகியதை வாய்ந்தது என்ற அளவுக்கு கூட அவருக்கு அகம்பாவ எண்ணம் இல்லை. இதை போய் ஒரு பெரிய விஷயமாக அந்த மகா பராசக்திக்கு சமர்ப்பணம் பண்ணுவது அசட்டுத்தனம் என்றே நினைத்திருக்கிறார். ஆனாலும் ஏற்கனவே அவர் லோகத்தில் இப்படிப்பட்ட மூன்று அசட்டுத்தனங்களை பார்த்திருந்த தைரியத்தில்தான் இப்படி பண்ணுகிறார். அந்த மூன்று பிரசிடென்ட் முன்னோடிகள் என்ன? முதலில் பிரதீப ஜுவாலாபி திவசகர நீராஜன விதி. கற்பூர தீபம் ஏற்றி சூரியனுக்கு நீராஜனம் என்று காட்டும் உபச்சாரம். திவசம் என்றால் பகல். பகல் பொழுதை உண்டாக்குவதால் சூரியன் திவசகாரன், திவாகரன் என்றும் சொல்வது. சங்கராந்தி பூஜை ஆச்சாரியால் நிறைய பார்த்திருக்கிறார். அவரே பண்ணியும் இருப்பார். அதிலே ஒரு கோலத்திலே சூரிய பிம்பம் எழுதி அதற்கே பூஜை பண்ணினாலும் கற்பூராரத்தி மட்டும் ஆகாசத்திலே பிரத்யக்ஷமாக தெரிகிற சூரியனுக்கும் காட்டுவது வழக்கம். மற்ற மூர்த்திகளை, அதுவும் இருட்டாக கர்ப்ப கிரகத்தில் இருக்கிற மூர்த்திகளை கற்பூராரத்தி வெளிச்சம் போட்டு காட்டும். ஆனால் சூரியனை ஸ்வயம் ஜோதிசாக பிரகாசத்தோடு இருக்கிற அதை இந்த இத்தினூண்டு கற்பூர வில்லை வெளிச்சம் போட்டு காட்டணுமா என்ன? அதை இது பிரகாசிப்பதில்லை என்பது மாத்திரமில்லை, அந்த சூரியனின் பிரகாசத்தில் இதற்கு ஸ்வயமாக உள்ள பிரகாசமும் மங்கி போய் அழுதுபடுகிறது. வாக்சக்தியின் பூரண ஜோதிசான அம்பாள் முன்னே கற்பூர வில்லை அளவேயுள்ள நம்முடைய ஸ்தோத்திர வாக்கை சமர்ப்பிப்பதில் அவளை ஒன்றும் ஸ்தோத்திரம் பிரகாசமாக விளக்கிவிடவில்லை. சுபாவமாக இந்த வாக்குக்கு உள்ள விளக்க சக்தி கூட கூசி குறுகி மங்கி போய்விட்டது என்று ஆச்சாரியால் நினைக்கிறார். அப்படி இருந்தும் சிஸ்டர்களே முதற்கொண்டு சங்கராந்தி பூஜையில் சூரிய பகவானுக்கு கற்பூரம் காட்டுவதை பார்த்து தகித்தெடுக்கிற சூரியனே அதை ஏற்றுக்கொள்ளும் போது குளிர்ந்த மனசு படைத்த அம்பாளும் கருணையோடு இதை ஏற்றுக்கொள்வாள் என்பதால் ஸ்தோத்திர சமர்ப்பணம் செய்கிறார். எப்போதும் உஷ்ணமான சூரியனை சொன்னால் உடனே சீதள சந்திரனை சொல்வது ஆச்சாரியால் வழக்கம். அப்படி ஒரு குளிர்ந்த நெஞ்சு. இங்கேயும் இரண்டாவது பிரசிடென்ட் சந்திரனை வைத்து சொல்கிறார். யாரோ பெரியவர் அம்பாளுக்கு பௌர்ணமி பூஜை பண்ணுவதை அவர் பார்த்தார். அப்போது பரிவார பூஜையிலே அம்பாளின் வாசஸ்தானமாக பாவிக்க வேண்டிய பூர்ணிமை சந்திரனுக்கும் அந்த பெரியவர் பூஜை பண்ணினார். ஒரு பூஜை என்றால் அதில் தீர்த்தத்தை கொண்டு மூன்று உபச்சாரங்கள் உண்டு. முதலில் பாத்தியம் என்று பாதத்தை அலம்புவது, அப்புறம் அர்க்கியம் என்று ஹஸ்தத்தில் தீர்த்தம் விடுவது, மூன்றாவதாக ஆசமணீயம் என்று முகத்திலே கொடுப்பது. அர்க்கியம் என்றால் மதிப்பு மிக்கது என்று அர்த்தம். அதனால் அந்த உபச்சாரத்திற்கு விசேஷம் அதிகம். அந்த பெரியவர் அர்க்கியத்திற்கு என்ன பண்ணினார் என்றால், அவர் பக்கத்திலே ஒரு சந்திரகாந்த கல் இருந்தது. சந்திரகாந்தம் சூரியகாந்தம் என்று இரண்டு கல்லு பழைய புஸ்தகங்களில் சொல்லியிருக்கிறது. அந்த நாளிலிருந்து இப்போது இல்லாமல் போய்விட்டவை என்று வைத்துக் கொள்ளலாம். சூரியகாந்தம் சூரிய ரட்சுமிகளை காந்த மாதிரி ஆகர்ஷித்து இழுத்து வைத்துக்கொண்டு நெருப்பாக கக்கும். லென்ஸில் சன்லைட்டை கான்சன்ட்ரேட் பண்ணினால் பொறி வரவில்லையா? அதையே இன்னும் தீவிரமாக பண்ணுவது சூரியகாந்தம். சந்திரகாந்தம் இதற்கு நேர்மாறு. சந்திரிகையை தனக்குள்ளே ஆகர்ஷித்து ஜில்லென்று ஜலமாக வடிக்கும். அப்படி ஒரு சந்திரகாந்தக்கள் அந்த பௌர்ணமி சந்திர கிரணங்களை உள்ளே வாங்கி கொண்டு ஜலம் வடிப்பதை பெரியவர் பார்த்தார். உடனே அந்த ஜலத்தையே எடுத்து சந்திரனுக்கு அர்க்கியம் சமர்ப்பயாமி என்று கொடுத்து விட்டார்.
சுதா சுதேஜ் சந்திரோபல ஜலலவை அர்க்கிய ரசனா என்று இதைத்தான் ஆச்சாரியால் சொல்கிறார். சந்திர உபலம் சந்தியில் சந்திரோபலம் ஆகிறது. உபலம் என்றால் கல். சந்திரகாந்தத்தை தான் அப்படி சொல்கிறார். அமிர்தத்தை உண்டாக்குவதால் சந்திரனுக்கு சுதாசுதி என்று பேர். சூரியனுக்கு கற்பூரம் காட்டுவதை விடவும் இப்படி சந்திரனுக்கு சந்திரோபல ஜலத்தால் அர்க்கியம் தருவதை அசட்டுத்தனமாக சொல்லலாம். சூரியன் இல்லாவிட்டால் கற்பூரம் என்றே ஒன்றில்லை என்று சொல்ல முடியாது. நாலு நாள் வெயிலடிக்காவிட்டால் கற்பூரம் பிடித்து கொள்ளாது என்ற அளவுக்குத்தான் அந்த இரண்டுக்கும் சம்பந்தம். ஆனால் சந்திரகாந்த ஜலமோ சந்திரன் இல்லாமல் உண்டாகவே முடியாது. அந்த ரட்சுமி இந்த கல்லுக்குள்ளே போய்த்தான் அப்படி ஜலமாக வடிகிறது. சூரியன் மகா ஜோதிஸ், கற்பூரம் சின்னூண்டு சுடர் என்கிற மாதிரியே அம்பாள் வாங்மயி. இந்த ஸ்தோத்திரமோ ஏதோ கொஞ்சம் வார்த்தைகள்தான் என்று முதல் உபமானம். இந்த இரண்டாம் உபமானத்தில் அந்த அம்பாளுடைய கிருபை என்ற பூர்ண சந்திரனின் கிரணத்தில் ஏதோ சிலது சந்திரோபல மாதிரி கல்லாய் இருக்கிற தன்னுடைய மனசுக்குள்ளேயும் புகுந்துதான் கவிதா தீர்த்தத்தை பெருக்க பண்ணி இருக்கிறது என்கிறார். எது இல்லாவிட்டால் இது உண்டாகியே இருக்காதோ அந்த தாய் சரக்குக்கே இதனால் உபச்சாரம் என்றால் ரொம்பவும் அசட்டுத்தனம்தானே. ஆனாலும் ஆச்சாரியார் ஒரு பெரியவரே சந்திரோபல ஜலத்தால் சந்திரனுக்கு அர்க்கியம் கொடுத்ததை பார்த்ததால் தான் தாமும் இப்படி பண்ணலாம் என்று தைரியம் பெற்றிருக்கிறார். அவரே சொல்கிறதற்கு உள்ளர்த்தம் அதுதான். தமக்கு தைரியம் கொடுத்த மூன்றாவது திருஷ்டாந்தத்தை அப்புறம் சொல்கிறார். என்னது? ஆச்சாரியால் ஆசேது ஹிமாச்சலம் தேசத்தை சுற்றினார் அல்லவா? சேதுவுக்கு அதுதான் ராமேஸ்வரம் போனார். அங்கே சமுத்திர ஸ்நானம் விசேஷம். மற்ற இடங்களில் சில புண்ணிய காலங்களில் மாத்திரம்தான் சமுத்திர ஸ்நானம் பண்ணலாம். ராமேஸ்வரத்திலோ சமுத்திரமே புண்ணிய தீர்த்தமானதால் எல்லா நாளிலுமே அதில் ஸ்நானம் செய்யலாம். செய்யலாம் என்று ஆப்ஷனல் மட்டுமில்லை, செய்தே ஆகணும் என்று ஆப்ளிகேடரி. அப்படி தேசம் பூராவிலிருந்தும் வந்த யாத்ரிகர்கள் அங்கே ஸ்நானம் பண்ணுவதை ஆச்சாரியால் பார்த்தார். அவரும் அப்படி பண்ணினவர்தான். ஸ்நானம் மாத்திரமில்லாமல் அங்கே சமுத்திரராஜனான வர்ணனுக்கு பூஜையும் எல்லாரும் பண்ணுகிறதை பார்த்தார். அவரும் கூட பண்ணினார். பூஜை என்றால் அதில் அங்கமாக ஸ்நானோபசாரமும் வரத்தானே செய்யும். அத்தனாம் பெரிய சமுத்திரத்திற்கு எப்படி ஸ்நானம் பண்ணுவித்தார்கள்? அதுதான் ரொம்ப வேடிக்கை, ரொம்ப ரொம்ப அசட்டுத்தனம் என்றும் சொல்லலாம். அந்த மகோததியிலிருந்தே அதன் ஜலத்தையே துளி போர எடுத்து ஆபோஹி ஷ்ட்ரா மயோபுவ என்று அதன் மேலே தெளித்தார்கள். இதுதான் ஸ்நானமாம். இத்தனை கோடி பேர் இத்தனை காலமாக இது கிரமமான பூஜை என்று பண்ணியிருக்கிறார்கள் என்றால் தாம் ஏன் அம்பாள் என்கிற வாக் சாகரத்திலிருந்தே எடுத்த சில துளி வாக்கை கொண்டு அவளை ஸ்தோத்திரிக்கப்படாதாம் என்று ஆச்சாரியாளுக்கு சமாதானம் கிடைத்துவிட்டது. அதைத்தான் மூன்றாம் வரியில் சொல்லி இருக்கிறார். ஸ்வகீயை அம்போபி சலிலநிதி சௌகித்ய கரணம். சலில நிதியான சமுத்திரத்திற்கே சொந்தமான ஜலம். ஸ்வகீயை அம்போபி அதற்கே சொந்தமான ஜலத்தால் சௌஹித்ய கரணம் ஸ்நானம் பண்ணுவிக்கிற காரியம். சௌஹித்யம் என்றால் பொதுவாக சொல்கிற அர்த்தம் தர்ப்பணம் என்பதுதான், ஸ்நானம் இல்லை. அமரத்திலேயே சௌஹித்யம், தர்ப்பணம், திருப்தி என்று இருக்கிறது. அதனால் சமுத்திர ஜலத்தையே எடுத்து அதற்கே தர்ப்பணம் பண்ணுகிற மாதிரி என்றே அர்த்தம் சொல்வது வழக்கம். நான் தான் தர்ப்பணம் என்பது ரிக்வேதிகளின் பிரம்ம யஜ்ஞத்தில் ஒரு சமுத்திரம் மட்டுமில்லை, அத்தனை சமுத்திரங்களுக்குமே சேர்த்து சமுத்ராஸ் திருபயந்து என்று ஒரே உத்திரணிதான் தர்ப்பணம். ஆனபடியால் தர்ப்பணமானாலும் அதன் சொந்த ஜலத்தையே எடுத்து அதற்கு பண்ணுவது அசட்டுத்தனம்தான் என்றாலும் இன்னும் படு அசடாக அத்தனாம் பெரிய சமுத்திரத்திற்கு இத்தினூண்டு ஜலத்தாலே ஸ்நானம் பண்ணி வைப்பது என்று இருக்கட்டும் என்பதால் ஸ்நானம் என்று சொன்னேன். சௌஹித்யம் என்றால் நேர் அர்த்தம் ரொம்பவும் ஹிதத்தை பண்ணுவது. உஷ்ண தேசமான நம் ஊரில் குளிர ஸ்நானம் பண்ணுவிப்பதும் சௌஹித்யம்தானே. தர்ப்பணம் என்றாலும் திருப்தி செய்வதுதான். திருப்திக்காக ஸ்நானம் செய்வித்ததாகத்தான் இருக்கட்டுமே. எத்தனைக்கெத்தனை பக்தி ஜாஸ்தியோ அத்தனை கத்தனை அசட்டுத்தனம் பண்ணணும். புத்திமான்கள் என்ன பரிகாசம் பண்ணி தூ என்றாலும் அந்த புத்தியையே தூ என்று தூக்கி போட்டுவிட்டு முழு அசடாக முட்டாளாக இருக்க இருக்கத்தான் நிஜ பக்தி என்று அர்த்தம் என்பதால் மாற்றி சொன்னேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. இதனுடைய தொடர்ச்சியை நாளை பார்க்கலாம். இதுபோல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம்.